கன்னத்தில் மச்சமோ கருகமணி தாவடமோ செங்கையில் பிரம்போ சிறுகாதின் கொப்பின் அழகோ. கன்னத்தில் மச்சமோ கருகமணி தாவடமோ செங்கையில் பிரம்போ சிறுகாதின் கொப்பின் அழகோ. பாரெல்லாம் திதி பெற்ற பாதவிரல் மோதிரமும் பசும் பொன்னினால் ஒட்டியானமும். அம்மா 10 விரல் மோதிரம் ரத்தின பிரகாசமது பாடகம் தண்டை கொலுசும். பச்சை வைடூரியம் இச்சையா இலைத்திட்ட பாதனின் சிலமினொழியும். முத்து போல் மூக்குத்தியும் ரத்தின பதக்கங்களும் மோகனமணி மாலை அழகும். முழுவதும் வைடூரியம் புஷ்பவக ராகத்தினால் முடிஞ்சிட்டு நின்றாளி அழகும். சுத்தமாய் வருகின்ற காதினில் கம்மலங்களும் செங்கையிலே பொங்கங்கணமும். அத்திவரதன் தங்கையே சக்தி சிவ ரூபத்தினான் அடியனான் சொல்லத் தீருமோ. அழகான சமயபுரத்திலே புகழோடு வாழ்ந்திருக்கும் என் அம்மையே மாரிமகமாயி, என் சமயபுரம் மாரியம்மா, என் சாம்பிராணி வாசகி, நீ சமைந்தால் சமயபுரம், சாதித்தால் கண்ணபுரம்.